ஊடகத்துறை நண்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கடந்த பத்து வருடங்களாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற பிரீத்தி மருத்துவமனையின் சார்பாக எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்பொழுது இந்த சந்திப்பின் மூலமாக இரண்டு பிரச்சனைகள், பொதுவாக ஏற்படக்கூடிய மூட்டு வலி, முழங்கால் மூட்டு வலி மற்றும் கழுத்து வலி சம்பந்தமாக ட்ரீட்மெண்ட் கொடுத்ததை பற்றி இந்த இன்டர்வியூல சொல்ல போறோம். முழங்கால் மூட்டு வலி ரொம்ப காமனா முதல்ல வயசானவங்களுக்கு தான் வந்துட்டு இருந்தது. எழுபது வயசு, அறுபது வயசு, எண்பது வயசுன்னு. இப்போ சின்ன வயசுல, இளம் வயசுலயே நாற்பது ஐம்பது வயசுங்கிறது ஒரு இளம் வயதினருக்கு மூட்டு வலி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதற்கு காரணம் அதிகமான வேலைப்பளு, கால் வளைந்திருத்தல், லோடு இருக்கிறது அதிகமா, இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்றவங்களுக்கு மூட்டு தேய்மானம் இளம் வயதிலேயே நாற்பது ஐம்பது வயதிலேயே வந்து விடுகிறது. இந்த நோயாளி வெங்கடேஷ் என்பவர் ஐம்பது வயது உடையவர். இவருக்கு கடந்த ஐந்து வருடங்களாக கடுமையான மூட்டு வலி, மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு சரியாகாம எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததுல மூணு கம்பார்ட்மெண்ட்டும் நல்லா சிவியரா சேர்ந்து காஞ்சி வளைஞ்சிருந்தது. அவருக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மட்டும்தான் ஒரே தீர்வு என்று அவருக்கு எடுத்துரைக்கப்பட்டது. அவரும் சம்மதித்தனால் இவருக்கு பத்து நாட்களுக்கு முன்பு ஒரு காலில் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இப்பொழுது கால் வளையாமல் ஸ்டேபிளா ஸ்டாண்டர்டா நல்லா நடக்கிறாரு. இன்னொரு வாரம் கழிச்சு அவர் உதவி இல்லாம நடக்க ஆரம்பிச்சிருவாரு. இப்ப இருக்கிற நவீன மூட்டு வலிகள், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை இளம் வயதினருக்கும் நாற்பது ஐம்பது வயது உடையவர்களுக்கும் பயமில்லாமல் தாராளமாக செய்யலாம். இங்கே நமது மருத்துவமனையில் இரண்டரை லட்சம் இரண்டரை லட்சம் மூணு லட்சம் செலவாகக்கூடிய ஆபரேஷன் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு கீழேயே நாங்க பண்றோம். நடுத்தர மக்களுக்கும் எளிய மக்களுக்கும் இந்த பிரீத்தி மருத்துவமனை சிறப்பாக சேவை செய்து வருகிறது. இன்னொன்று, கழுத்து வலி ரொம்ப காமன் நிறைய பேருக்கு வருது. கழுத்து வலியினால காரணம் வந்து இப்போ நிறைய உட்காருங்கிற பொசிஷன், கம்ப்யூட்டரையே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் யங்ஸ்டர்ஸ் பைக்கில் ரொம்ப லாங்கா போறது, ஸ்பீட் டிராவல், இதனால இளம் வயதினருக்கு வருது. அவங்களுக்கு வந்து சிறிய எளிய பயிற்சிகள், மருந்துகள் மூலமே சரி பண்ணிடலாம். ஒரு சில பேருக்கு டிஸ்க் ப்ரொலாப்ஸ்ன்னு சொல்ற டிஸ்க் பல்ஜ் ஆகி ப்ரொலாப்ஸ் ஆகி நரம்பு அமுத்திருச்சுன்னா அவங்களுக்கு வலி உயிர் போற மாதிரி வலிக்கு தாங்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு டிஸ்க் ஆப்ரேஷன் இப்பொழுது நவீன முறையில் செய்யப்படுகிறது. இந்த நோயாளிக்கு டிஸ்க் டைட்டானியம் பிளேட் பொருத்தி மட்டும் ஆப்ரேஷன் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி வெளியே எடுத்துட்டு அப்படியே விட்டுருவோம். அந்த கேப் அப்படியே கொலாப்ஸ் ஆயிரும். இப்போ டைட்டானியம்னு சொல்ற ஒரு சின்ன நவீன பிளேட் வந்திருக்கு. அதை பொருத்திட்டோம்னா அந்த கேப் கொலாப்ஸ் ஆகாது, ஃபியூச்சர்ல பெயின் வராது. இது ஒரு நிரந்தர தீர்வாக அமையும். இருக்கும் கழுத்துல, வெளியில் பார்த்தா தெரியாது. கழுத்துல ஆப்ரேஷன் பண்ணா பயந்துக்குவாங்க, பெரிய தழும்பா தெரியுமே என்னமோன்னு. அந்த மாதிரி தெரியாம சின்ன தழும்பு மட்டும்தான் தெரியும். இந்த மாதிரி டிஸ்க் ஆபரேஷன் வந்து நிரந்தர தீர்வாக அமைகிறது.